நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு Vengadam Ram Narain அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் மேன்மையை எண்ணிக்கொண்டிருக்கும் மேஷராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும்? நம்முடைய வீட்டில், அதாவது இருபத்தாறு அப்படிங்கிறது இரண்டு இரண்டு ஆறு பத்து, ஆனால் அந்த பத்து ஒன்று ஒன்று என்பது சூரியனுடைய நம்பர். அந்த சூரியன் நமக்கு மேஷத்தில் உச்சமாக இருக்கக்கூடியவர். அதனால் செவ்வாயும் செவ்வாயினுடைய வீடு தான் நம்ம இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இரண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு நல்லதொரு பாக்கியத்தை தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மேஷராசிக்காரர்கள் உடனே ஒரு வார்த்தை இருக்கும், சார் மூணாம் இடத்துல குரு, பன்னெண்டில் சனி, அதாவது ஏழாம் நாட்டு சனி, இந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி சார் இருக்கும்? கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தாறு கொஞ்சம் சவால்களை எதிர்கொள்ளக்கூடியதாக, சவால்களை நமக்கு தரக்கூடிய வருடமாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷராசிக்காரர்களாய் நமக்கு அமைந்திருக்கிறது. கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னா குரு வந்து நான்காம் இடத்துக்கு போனால் ஒரு நான்கு மாதங்கள் கழித்து ஏப்ரல் மே மாதத்துக்கு அப்புறமா நமக்கு நல்ல ரிலீஃப் நிச்சயம். ஏன்னா குரு தான் வீட்டை பார்க்குற போது, இப்போ அவருடைய வீட்டை பார்க்கல, மூன்றாம் வீட்டில் இருக்கிற போது நம்முடைய உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், நம்முடைய சகோதர சகோதரிகள் நம்மை பார்த்து சின்ன சின்ன விஷயங்களுக்காக வைத்தறிகிறது, இதெல்லாம் இருக்கும். இதெல்லாமே நம்ம கடந்து வந்தோமையானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துக்கு அப்புறமாக நல்லதொரு வாழ்க்கை அமையக்கூடியதாகத்தான் நமக்கு அமைஞ்சிருக்கிறது. அதுவும் மே மாதம் அஸ்வினி பரணி கிருத்திகை மூன்றுமே கேது சுக்கிரன் சூரியனுடைய கால்களில் இருக்கக்கூடியவர்கள் தான் நாம். இதில் கேதுவனுடைய காலில் இருந்தாலுமே சுக்கிரனுடைய இரண்டாம் வீட்டுக்குடையவன் சுக்கிரனுடைய காலில், அதாவது புராண பரணி நட்சத்திரமாக இருந்தாலும் சூரியனுடைய காலில் கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தாலுமே மூன்றுக்குமே சூரியன் ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இருந்தாலுமே சனியினாலே அப்பப்போ கொஞ்சம் பிரச்சனை வரத்தான் சார் வரும். ஏழாம் நாட்டு சனி கொஞ்சம் பிரச்சனை. லாபஸ்தானத்தில் பதினொன்றில் வேறு ராகு உட்காந்துருக்கான். அஞ்சாம் வீட்டில் கேது, ப அஞ்சாம் வீட்டில் கேது நல்லது ஒரு விதத்துக்கு. ஆனால் பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு நமக்கு ஒரு காரியத்தை எடுத்து செய்யணும் அப்படின்னு ஆரம்பித்தோம்னாலே பட்டாடமும் ஆரம்பிக்கும். ஆனால் திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன விஷயம், ஒரு முள்ளு குத்தின மாதிரி, ஒரு என்னடா இது இப்படி ஆறுது அப்படின்னு, அதற்கெல்லாம் ஒடிந்து போகாதீர்கள். நல்ல சந்தர்ப்பம், நல்ல சூழ்நிலை நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலுமே நல்லதொரு வாழ்க்கை அமைவதற்கான சாத்தியம் இருக்குது. அதுலேயும் மேஷராசிக்காரர்கள் ஒரு பெரிய பாம்ஷல் என்ன அப்படின்னா, நமக்கு இது ஒரு அரசியல்வாதியாகவோ ஒரு ஆன்மீகவாதியாக இருந்துட்டால் பரவாயில்லை, அவர்களுக்கெல்லாம் இந்த ராசி ரொம்ப நல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நல்லதாக இருக்கக்கூடும். அதை தவிர்த்து அவர்களிடம் அடிமையாக இருப்போம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், முதலாளியாக இல்லாமல் தொழிலாளியாக இருக்கோம் அப்படின்னா அது கவர்மெண்ட்டில் தொழிலாளியாக இருந்தாலுமே சங்கடத்தை தரக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கிறது.
சங்கடத்தை அதிகமாக தரக்கூடியது. பத்தாம் வீடும் சனியினுடைய வீடு. அந்த சனி நமக்கு பன்னெண்டில் உட்காந்துருக்கார். பத்தாம் வீட்டுக்குடைய சனி நமக்கு பன்னெண்டில் உட்காந்துருக்கிறது அப்படிங்கிறதும், ஆனால் ஒரு குருவினால் பார்க்கப்படும் போது அந்த சனியின் வீடு பத்தாம் வீடு அப்படிங்கிறது சின்ன சின்ன மாற்றங்கள் நமக்கு தரும். தொழிலாளியாக இல்லாமல் முதலாளியாக இல்லாமல் தொழிலாளியாக இருந்தாலுமே நமக்கு எண்ணங்கள் இடை இடை வராது. ஆனால் நமக்கு உழைப்பு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ஸ்குவீசிங் அப்படின்னு சொல்லுவாங்க, புழிஞ்சு எடுத்துருவாங்க. சாதாரணமாகவே ஏழு நாட்டு சனியில் நிறைய உயர்ந்தவர்கள் உண்டு. சிஎம்மாவும் பிஎம்மாவும் ஆனவர்கள்லாம் உண்டு ஏழு நாட்டு சனியில். அதனால் ஏன் சிஎம் ஆனோம்னா க சாதாரண பத்து மணி நேரம் உழைக்கணும்னா சிஎம்மாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் உழைக்கணும். அந்த சமயம் உழைப்பு அதிகமாக போடணும், அதற்காகத்தான். அதனால் நமக்கு ஏற்றமும் வரும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் வரும். கொஞ்சம் என்ன அப்படின்னா நிலம், நீர், நிலம் எஸ்பெஷலி இந்த real estate business, construction business இதை பண்ணுறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நம்முடைய நண்பர்கள், விரோதிகள் யாரிடத்துல இருந்து வேணாலும் எதிர்ப்பு வரலாம். திடீர்னு ஒரு கை கழுவிடுறது, கை கழுவிட்டு போகிற மாதிரி ஒரு பிரச்சனை வரலாம். ரொம்ப எடுத்து சொல்லணும் அப்படின்னா நம்முடைய கூடயே இருக்கிறவங்க, இவ்வளோ வருஷம் இருந்தவங்க தெரிஞ்சு செய்ய மாட்டாங்க. தெரியாமல் செய்கிற தவறு நம்மை பாதிக்கும். உதாரணத்துக்கு நான் பிளெயினாக சொன்னோன்னா, எங்கே போனாலும் எந்த வாகனத்தில் ஏறினாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அது சைக்கிள்லேருந்து விமானம் வரைக்கும் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு பாதிப்பு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நான் பொது பலனே சொல்லியிருக்கேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது விமான விபத்துக்கள் இருக்கக்கூடியதாக, ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குது. அதே மாதிரி வளர்ச்சி அப்படிங்கிறதும் அபரிமிதமான வளர்ச்சியை தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அதே மாதிரி நமக்குமே நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிறைய உழைப்பை வாங்கினாலுமே நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கிறது. சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து பிரச்சனையே இல்லை சார். சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேன்மையை தரும். அதே மாதிரி அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகளாக இருந்தால் நல்ல லாபம் தரும். அதனால் நாம் என்ன செய்யணும், அந்த மாதிரி ஆளுங்களை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு அரசியல்வாதியை, ஒரு ஆன்மீகவாதியை அவர்கள் சொல்வதை கேட்கறது, ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் வேணும்னா அவங்ககிட்ட போய் தயங்காமல் கேளுங்க, அவர்கள் செய்வார்கள். ஏன்னா அந்த சனியினுடைய ஆதிக்கம் இருக்கிற போது நமக்கு அந்த மாதிரி ஒரு லாபத்தையும் தரக்கூடியவராகத்தான் அமைஞ்சிருக்கார். நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள் அப்ளிகேஷன் போட்டால் ஆர்டர் வரும், சும்மா உட்காந்தா வராது. அதற்கான முயற்சிகள் நாம் எடுத்தோம்னா மேஷராசிக்காரர்களுக்கு குருவினுடைய ஆதிக்கம் வர்றபோது, குரு சந்திரன் வீட்டுக்கு போகிற போது நிச்சயமாக ஒரு நல்ல ஸ்திதியை தருவார். சுகமான தூக்கம் வரும் சார். அதாவது நம்ம வெளியில் போகச்சே சங்கடங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், வீட்டுக்கு வர வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். ஆனால் வீட்டுக்கு வந்து விழுந்துட்டோம்னா எல்லாத்தையும் மறந்து நிம்மதியான தூக்கத்தை தரக்கூடியதாகவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு அமைஞ்சிருக்கும். அது தவிர நம்ம ஒரு பயணம் செய்கிறோம் அப்படின்னா தனியாக பயணம் செய்யாதீர்கள்.
நண்பர்களோடவோ குடும்பத்தினரோடவோ அந்த மாதிரி பயணம் செய்யுங்க. அப்படி தனியாக ஒரு பயணம் செய்யணுன்னாலும் கூட உட்காந்துருக்க கூட பேசிக்கிட்டே போகணும். இப்போ ரயிலில் போகிறோம், தனியாக போகணும், ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலும் கூட இருப்பவர்களோட ஒரு ஜாலியாக தனிமையே இல்லாமல் அடுத்தவர்களோட சேர்ந்து இருப்பது அப்படிங்கிறது ஒரு வித ப்ளஸ் நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே சமயத்தில் பத்தாம் வீட்டில் குருவனுடைய பார்வை இருந்தாலுமே மிக எச்சரிக்கையாக பிஸ்னஸில் மிக எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. இரண்டாம் வீட்டுக்குடையவனான சுக்கிரன் திரை சின்ன திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை தரும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி உழைப்பை அதிகமாக வாங்குவார்கள். நம்ம போகிற இடத்துல ஒரு இடத்துல கூட நமக்கு உடனே சான்ஸ் கிடைச்சிடாது. ஆனால் திரும்ப திரும்ப எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனை தரும் என்று சிறிதும் சந்தேகமில்லை. நம்ம சோம்பி உட்காந்துடக்கூடாது. சே நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சியை தள்ளி போடவே கூடாது. எந்த முயற்சி எடுத்தாலும் அதை இன்றே இப்பொழுதே எடுக்கணும். ஒரு முயற்சியை நாளைக்கு அப்படின்னு தள்ளி போட்டோம்னா அது வந்து பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி மெயினாக சொன்னோன்னா இந்த கணுக்கால் முழங்கால் அந்த அந்த இடம் போர்ஷன் இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு ஒரு பிடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, தசை பிடிப்பு அல்லது மூச்சு பிடிப்பு அப்பப்போ ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இரத்த சோகை இருப்பவர்களுக்கு இரத்த சோகை குறைவதற்கு, அதாவது இரத்த சோகை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், நான் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லலை. நம்முடைய காணொலியை பார்க்கறது பார்க்குறவங்களுக்கு ரெகுலராக பார்த்துன்னு இருக்கவங்களுக்கு தெரியும். அதிகமாக பிரச்சனைகளை கோடிட்டு காட்டுவதோடு சரி, பிரச்சனைகளை விலாவாரியாக சொல்கிறது கிடையாது. ஏன்னா பிரச்சனை எல்லாருக்கும் வருது, அதை நம்ம எப்படி பாஸ் ஓவர் பண்ணலாம், எப்படி தள்ளி அதை சரி கட்டின்னு போகிறது எப்படிங்கிறது தான் பார்க்கணும். அதனால் இது வரைக்கும் நம்ம காணொலி யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பக்கத்துலேயே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த பிரச்சனைகள் வரும், இந்த பிரச்சனைகளை எப்படி சார் சமாளிக்கிறது, அல்லது இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்குமானா பிரச்சனைகள் வராமல் இருக்கவே இருக்காது சார். நம்ம சொன்ன அத்தனை பிரச்சனைகளும் வரத்தான் வரும். உடல் உபாதைகள் வரும், நண்பர்களால் உறவினரால் பிரச்சனைகள் வரும், மற்ற வெளி சூழ்நிலைகளால் பிரச்சனை வரும். அதே மாதிரி நமக்கு ஏதாவது வீடு மனை வாகனம் இருந்தது சொந்தமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நாம் எங்கேயோ இருக்கோம், ஒரு இன்னொரு வீடு இருக்குது, இன்னொரு மனை இருக்குது, அதில் ஆக்குப்பை பண்ணுறவங்க அல்லது ஆக்குபேஷன் இல்லீகல் ஆக்குபேஷன் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீர் சம்மந்தப்பட்டு எடுக்கக்கூடிய அந்த அதில் கொஞ்சம் திரவத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
எதை எடுத்துட்டாலுமே, எந்த திரவம் எடுத்துட்டாலுமே இன்டேக் எடுத்துக்கிறதும் சரி, நடந்து போகிறதும் சரி, ஒரு ஆறில் குளிக்க போகிறதும் சரி, ஒரு கடலில் குளிக்க போகிறதும் சரி, ஒரு இதில் பரிசலில் போகிறது, அந்த மாதிரி இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. சரி சார், இதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணலாம்? ஏன்னா எப்படியும் மழை பெய்யறதை நம்மளால் தடுக்க முடியாது. ஒரு சின்ன கொடை எடுத்துன்னு போகலாம் இல்லையா, நம்மளை காப்பாற்றி எடுத்துக்க. அந்த மாதிரி மேஷராசிக்காரர்களை நாம் எந்த மாதிரி செஞ்சால் பலன் அதிகமாக இருக்கும் அப்படின்னா, மெயினாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், நம்முடைய வீட்டில் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி, இந்த ரெண்டு பேரையும் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி வச்சுக்கோங்க. இன்னும் சொல்லணும்னா செவ்வாய்க்கிழமைகளில் சனீஸ்வரனை போய் வணங்கி வருதல், அல்லது ராகு கேது உள்ள ஒன்பது கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அந்த நவகிரகம் அப்படின்னு நவகிரகத்தை செவ்வாய்க்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு விளக்கேற்றி வணங்கி வருதல் மிக மிக நல்ல பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து இந்த தன்வந்திரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தன்வந்திரிக்கு செவ்வாய்க்கிழமைகளில் தீபமேற்றி வருதல், அல்லது நமக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வமாக விளங்கக்கூடிய முருகனுக்கோ அம்பாளுக்கோ அல்லது பெருமாளுக்கோ செவ்வாய்க்கிழமைகளில், அப்படி முடியல அப்படின்னா சனிக்கிழமைகளில் விளக்கேற்றி வருதல், ஈவினிங் ஏழு டு எட்டு விளக்கேற்றி அவருடைய ஸ்லோகத்தை சொல்லி கொண்டு வருதல் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களை நமக்கு நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு நல்ல தீர்வை தரக்கூடியதாக அமைந்திருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.